மீனராசி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு 3 கிரக பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கின்றன. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என 3 பெயர்ச்சிகள். இந்த 3 பெயர்ச்சிகளையும் கணக்கில் கொண்டுதான் நாம் பலன் கூறுகின்றோம். முதல்ல சனி பெயர்ச்சியை பார்க்கலாம். சனி இப்போ 12லிருந்து 1ற்கு செல்ல தயாராகிவிட்டார். அந்த ஜேர்னியை அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஓகே, 29 மார்ச் அவர் 1ஆம் வீட்டிற்கு வந்து விடுகின்றார். 1ஆம் வீட்டிற்கு இருக்கக்கூடிய சனியை ஜென்ம சனி என்று கூறுகின்றோம். ஜென்ம சனி காலம் பொதுவாக பார்த்தோமேயானால் பிரச்சனைகள் ஒரு புறமும் நல்வாய்ப்புகள் மற்றொரு புறமும் இருக்கக்கூடிய ஒரு காலமாகும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். பிரச்சனை மாத்திரமே இருக்கக்கூடிய காலம் ஜென்ம சனி இல்லை, அது அஷ்டம சனி. ஜென்ம சனி காலத்துல அஷ்டம சனினா 8ஆம் வீட்டு பெயர்ச்சி, 8th house transit. ஒன்றில் வரக்கூடிய சனி பிரச்சனைகளை ஒரு புறம் கொடுத்தாலும் நல்வாய்ப்புகளையும் அவர் கண்டிப்பாக கொடுப்பார். உங்களால் அந்த நல்வாய்ப்புகளை ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? அந்த நல்வாய்ப்புகளை பிரச்சனைகளுக்கு நடுவே பயன்படுத்தி கொள்ள முடியுமா அப்படின்றது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது, உங்களுடைய லக்னாதிபதியின் ஸ்ட்ரென்த்தை பொறுத்தது. நீங்க strong individual, okay, mentally strong இண்டிவிஜுவல்னா பிரச்சனைகளை புறந்தள்ளி கிடைக்கும் நல்வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள முடியும். ரைட்? இது எல்லாராலையும் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் 90% ஆஃப் the பீப்புளால இது மாதிரி பண்றதுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா உங்களை சுத்தி பிரச்சனை இருக்கு, திடீர்னு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வருது, பிரச்சனைகளை தவிர்த்து நல்வாய்ப்புகளை பார்க்கறதுக்கு, அதை சீர்தூக்கி பார்க்கறதுக்கான ஒரு மெச்சூரிட்டி, ஒரு mental strength, right, physical strength எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. அதனால்தான் ஜென்மசனி ஸ்ட்ரெஸ்ஃபுல் டைம் பீரியட் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஆஸ்பெக்டை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. ரைட்? கிடைக்கிற நல்வாய்ப்பை பிரச்சனைகளுக்கு நடுவே நல்ல வாய்ப்பு தானே, அதுதானே வாழ்க்கையே. அதனால முடிந்த அளவிற்கு நல்வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்ள முயலுங்கள். சரிங்களா? ஸோ ஜென்மசனி காலத்தில் தான் புதிய உறவுகள், புதிய நட்புகள் உருவாவதற்கான காரணம். ரைட்? பல பேர் ஜென்மசனி காலத்தில் தான் திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கும். அது தாய் தந்தைக்கு பிறக்கிற குழந்தை இல்லை, பேரன் பேத்தி எடுக்கிறதுக்கான டைம் கூட ஜென்மசனி அப்படின்னு சொல்லலாம். பல பேர் புதுசா வண்டி வாங்குவாங்க, புதுசா வீடு கட்டுவாங்க. இத்தகைய வாய்ப்புகளையும் ஜென்மசனி கொடுப்பார். ஓகே, ஸோ இந்த புதிய உறவுகள், புதிய நட்புகள் உருவதற்கான நேரம் அப்படின்ற விஷயத்தில் தான் இளம் பருவத்தினர் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ரைட்? உங்களுக்கு யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, ஒரு செயலை செய்யலாமா செயலை செய்யக்கூடாதா அப்படின்ற பகுத்தறியும் திறன் இருந்தால் ஓரளவிற்கு ஜென்மசனியிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இப்போ நீங்கள் வந்து டீனேஜ், ரைட், ஜென்மசனி வருது, புதுசாக ஏதாவது அஃபேர் அந்த மாதிரி போய் மாட்டிக்கொண்டீர்களே ஆனால் அதனால பிரச்சனை தானே, ரைட்? ஸோ ஜென்மசனி காலத்தில் வர்ற மக்களை வந்து புதுசாக ஏற்படக்கூடிய ரிலேஷன்ஷிப், அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரைட், அது ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், எவாலுவேட் பண்ணுங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க. ஒன்றிற்கு இரண்டு முறை இதை செய்யலாமா, இந்த ரிலேஷன்ஷிப்பை பர்சியூ பண்ணலாமா, இந்த மாதிரி ஒருத்தரோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாமா அப்படின்றத வந்து ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து நீங்க செயல்பட்டீர்களே ஆனால் ஜென்மசனியிலிருந்து ஓரளவிற்கு உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும், ரைட்? இதனால்தான் வந்து நம்ம 50-60 இயர்ஸ்ல ஜென்மசனி வந்தாலோ, ரைட், ஓரளவிற்கு உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பொதுவான கருத்து இருக்கு, ரைட்? ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, வரக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு மென்டல் கெப்பாசிட்டி இருக்கும், ரைட்? இது நல்லதா கெட்டதா, வரக்கூடிய ஆட்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, இவங்களால் நமக்கு பிரச்சனை வருமா பாதகம் வருமா அப்படின்றத எவாலுவேட் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும். அப்படின்றதுனால தான் இந்த 50 வயசுல வந்தால் கொஞ்சம் இம்பேக்ட் கம்மியாக இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அதனால பிரச்சனை இல்லாமல் இல்லை, ரைட்? அதை கொஞ்சம் மனசில் வைத்துக் கொள்ளுங்க. ஓகே, எப்பவுமே வயதிற்கு ஏற்ப ஜென்மசனி பிரச்சனைகளை கொடுப்பார். ஏன்னா ஜென்மசனி வந்து சனிதான மைண்டை குறிக்கக்கூடிய கிரகம். சனி வந்து ஒரு டார்க் பிளானட் இல்லையா? ஸோ சனி சந்திரன் நினைவு வந்து ஒரு டார்க்னஸ். அதனால தான் ஜென்மசனி காலத்துல பல பேர் வந்து ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, டிஜெக்டடா ஃபீல் பண்ணுவாங்க. என்னடா எதுவும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு மூமெண்ட்டே இல்லையே அப்படின்ற ஒரு நிலை பல பேருக்கு இருக்கும். அதுக்கு காரணம் அதுதான். ஓகே, ஒரு டார்க் பிளானட் வந்து ஒரு மைண்டை குறிக்கக்கூடிய சந்திரனை வந்து பாதிக்கிறதுனால தான் இந்த மாதிரி வந்து ஒரு இம்பேக்ட் நமக்கு ஏற்படுது, சரிங்களா? இதை வந்து நீங்க கொஞ்சம் மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணாலே பல பிரச்சனைகளை உங்களால் சமாளிக்க முடியும். ஓகே, ஜென்மசனியில இன்னொரு பாயிண்ட் நீங்க என்ன நோட் பண்ணோம்னா, சிலருக்கு வந்து உடல் உபாதைகள் வரலாம், டிசீஸ் வரலாம். குறிப்பா டைஜஷன் ரிலேட்டட் டிசீஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அசிடிட்டி, கான்ஸ்டிபேஷன், ஓகே, ஒரு ஸ்லக்கிஷ் டைஜஷன், இதெல்லாம் உருவாகிறதுக்கும் ஜென்மசனி காலத்துல வாய்ப்பு இருக்கு. ஓகே, இன்னொரு ஆஸ்பெக்ட் என்னன்னா உங்களுடைய தாயார். ஓகே, ஏன்னா சந்திரன் வந்து தாயை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சனி வர்றதுனால, ஜென்மசனியா இருக்கிறதுனால தாயாரின் உடல் நிலையோ அல்லது தாயாரின் நிலையோ பாதிக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ தாயாரின் உடல் நலத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. ஓகே, கொஞ்சம் வயசானவங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுப்பதில் அவசியம் அப்படின்னே நான் சொல்லுவேன். ஸோ ஜென்மசனி பீரியட் வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும், எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும், நல்ல வாய்ப்புகளும் வரும். ரைட்? ஸோ அந்த நல்ல வாய்ப்புகளை பர்சியூ பண்ணலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் கூட இருக்கலாம். சில சமயங்களில் ஜென்மசனி பீரியட்ல இன்டிசிஷன் போயிடுவாங்க. ஓகே, எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்க மாட்டாங்க. எப்பவுமே நம்ம லைஃப்ல வந்து நல்லதோ கெட்டதோ ஒரு டிசிஷன் எடுத்துட்டு we need to move forward, right? ஆனால் ஜென்மசனி காலத்தில் முன்னாடி போகலாமா பின்னாடி வரலாமா அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. அது வந்து தப்பு. அதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். பிரச்சனை இருக்கு, ஸ்ட்ரெஸ் இருக்குன்றதுனால எதுவுமே செய்யாம நம்ம இருக்கக்கூடாது. ரைட்? அது வந்து உங்களுக்கு எந்த விதத்திலையும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. எஸ்பெஷலி இந்த டீனேஜ் இளைய பருவத்தினர் வந்து மொபைலில் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இந்த ஜென்மசனி காலத்தில் அந்த மொபைல் யூசேஜ் அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட்? ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. எப்பவுமே ஆக்ட் மூவ்மெண்ட் இருக்கணும் எந்த ஒரு விஷயத்துலையும். அது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ ரெண்டாவது நம்ம ராசிநாதன் குருவுக்கு வருவோம். இப்போ வந்து அவர் மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். ரைட்? ஸோ அவரும் வந்து உங்களுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். அப்புறம் வந்து ராகு கேதுக்களும் 1-7 ஆக்சிஸ்ல இருந்ததுனால்தான் சனி 12 இருக்கும்போது அதிக பிரச்சனைகளை நீங்கள் உணர்ந்தீர்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கடந்த 1.5 ஆண்டுகளாக மீனராசினர் பெரிய பிரச்சனையை சந்திச்சிருக்க கூடாது. சந்தித்ததற்கான முக்கிய காரணம் ராகு கேதுக்கள் தான், சனி இல்லை. ஏன்னா எடுத்த உடனே ஏழரை சனியில் சனி வந்த உடனே பிரச்சனையை ஆரம்பிச்சிட மாட்டார். ஜென்ம சனியில் தான் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி. ஓகேவா? நல்ல வேளையாக இந்த ராகு கேதுக்கள் விலகுகின்றன. இந்த 1, 7 இதுலேருந்து ராகு கேதுக்கள் விலகுவது எப்பவுமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட். ஓகே, 7 இருக்கிறதுனால வாழ்க்கை துணையுடன் சில பிரச்சனைகள் வந்தது. 1 இருப்பதினால் என்ன தேவையற்ற, இந்த தேவையற்றன்றதை அண்டர்லைன் பண்ணிக்கணும். தேவையற்ற மனக்குழப்பங்கள், சில பேருக்கு ஃபோபியா, எதுலேயும் ஒரு தயக்கம், அப்படிதான் நீங்க இருந்தீங்க. அதையெல்லாம் மே மாசத்தோட விலகுதுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரைட்? ராசிநாதன் குரு அவரும் மறைவில் இருக்கார். ஸோ மறைவில் இருக்கிறது எப்பவுமே ராசிநாதன் மறைஞ்சு இருக்கிறது நல்லது இல்லை. ஓகே, 3இலிருந்து அவர் 4ஆம் வீட்டிற்கு வருவது ஒரு நல்ல விஷயம்தான். ஓகே, குரு 4இலிருந்து 10ஆம் வீட்டை பார்க்க போறார். அதனால வேலை தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய வீடு புதிய வண்டி வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். ரைட்? இதை கொஞ்சம் மனசுல வைத்துக் கொள்ளுங்கள். நான் முன்பே கூறியதைப் போல ஜென்மசனி என்பதனால் புதிய வீடுலாம் கட்டக்கூடாது, புதிய வண்டி வாங்கக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது அப்படின்ற எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. அஸ்ட்ராலஜிக்கலி எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. நீங்க டெஃபினட்டா என்ன வேலை செய்யணுமோ அதை பண்ணுங்க. ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்யுங்கள். நீங்க ஏதாவது ஒரு வீடு கட்டணும்னா பேக்கப் பிளான் ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க.
உங்களுக்கு இப்போ ஸ்ட்ரெஸ் வரணும், ரைட்? அந்த ஸ்ட்ரெஸ் எந்த ரூபத்தில் வேணால் உங்களுக்கு வரலாம். அதனால இப்போ வீடு கட்டுறீங்க, கல்யாணம் பண்ணுறீங்க யாருக்காவது, ரைட்? அப்படின்னா கொஞ்சம் அதுக்கு பணம் தேவை இல்லையா? அந்த பணத்துக்கு ஒரு பேக்கப் பிளான் வச்சுக்கோங்க. நம்ம ஒன்று செய்யறதுக்கு இப்படி தான் போவோம்னு நினச்சி போவோம். சில சமயம் அதில் பிரச்சனைகள் வந்தால் மாற்று வழியும் நம்ம வந்து முன்னாடியே யோசிச்சு வச்சா உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரிஸ்கி வெஞ்சர்ஸை அவாய்ட் பண்ணுங்க. அதுதான் ஜென்மசனியோட முக்கியமான. இதை நீங்கள் பார்த்து கொண்டீர்களே ஆனால் ஜென்மசனி பீரியடை உங்களால் எளிதில் சமாளிக்க முடியும், ரைட்? நான் திருப்பி அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன், நல்ல வாய்ப்புகளும் வரும், பிரச்சனைகளுக்கு நடுவில். ஓகே, அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க அப்படின்றது தான் உங்களுடைய முதிர்ச்சியும் சாமர்த்தியமும் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுவரை நம்ம பார்த்தது பொது பலன். இப்போ வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக பலன் பார்க்கலாமா அப்படின்னா பார்க்கலாம். பொதுவாக நம்ம என்ன சொல்றோம், ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிடும்படியாக பலன் பார்க்கணும்னா தசாபுக்தியை பார்க்கணும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அதுல அது உண்மைதான். ஆனால் கோச்சாரத்தை வச்சும் நம்மளால குறிப்பிடும்படியான பலன்களை எடுக்க முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்றோம்னா கோச்சார கிரகங்களை ஜனனகால கிரகங்களோடு இணைத்து பலன் கூறுகின்றோம். இங்க நான் எடுத்திருக்கிறது, ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகத்தில் குருவோ சுக்கிரனோ ராசியில் இருந்தா, ஓகே, இங்க சுக்கிரன் இருந்தா எக்ஸால்டட், ரொம்ப விசேஷம். ஓகே, குரு இருந்தா ஆட்சி பெற்ற குரு, திக்பல குரு. ஸோ குருவும் ஸ்ட்ராங்கு, சுக்கிரனும் ஸ்ட்ராங்கு. ஸோ இத்தகைய நபர்களுக்கு ஜனனகால குருவோ ஜனனகால சுக்கிரனோ கோச்சார சனியுடன் இணைந்து நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், நல்ல வேலை வாய்ப்புகள் வரும், பிரச்சனைகள் உடல் உபாதைகள்லாம் தீரும், ரைட்? கிட்டத்தட்ட இவங்களுக்கு சூப்பர் டூப்பர் டைம். இவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா ஜென்மசனி அப்படின்னா என்னன்னு கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜென்மசனியால அவங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்கு. ஓகே, ஏதாவது கொஞ்சம் தலைவலி வரலாம் எப்பாவது, அவ்வளவுதானே ஒழிய பெரிய பாதிப்பு இவர்களுக்கு இருக்கவே இருக்காது. மாறாக இங்க செவ்வாய் இருந்ததுன்னா இது வந்து நல்ல இணைவு அல்ல. எப்பவுமே செவ்வாய் சனி இணைவு சண்டை சச்சரவுகளை உண்டு பண்ணும். அந்த சண்டை சச்சரவுகள் வாய் வழி சண்டை சச்சரவுகளா இல்லை அடிதடி வரைக்கும் போகுமா அப்படின்றது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது. அடுத்ததாக நம்ம வந்து அங்க சூரியன் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. சனி சூரியன் காம்பினேஷன் வந்து ஈகோ கிளாஷை உண்டு பண்ணும். யார் கூடனா தந்தை, அரசு, மேலதிகாரி, அப்புறம் வந்து தந்தை வழி உறவுகள், இவர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஃபாதர் ஃபிகர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அவர்களுடன் பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகே, அதே நேரம் இந்த சூரியன் சனி காம்பினேஷன் கவர்மெண்ட் வேலைக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தனியாரில் வேலை செஞ்சீங்கன்னா ஒரு உயர் பதவிக்கு போகிறதுக்கும் ப்ரமோஷன் கிடைப்பதற்கும் இந்த இணைவு நல்ல ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக ராகு கேது. இங்க ராகு இருந்தா பெரிய பிரச்சனை இல்லை, ரைட்? கேது இருந்தா கொஞ்சம் பிரச்சனை தான். ஏன்னா சாட்டர்ன் கேது எப்பவுமே எண்ட் ஆஃப் கர்மா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது கொஞ்சம் பிரச்சனையான ஒரு இணைவு. இன்னொரு விஷயம் நீங்க பார்த்தீங்கன்னா, சனி கேதுவால் வேலை தொழிலில் விரக்தி, கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படிதான் நம்ம வந்து பொது பலன்லேருந்து குறிப்பிடும்படியான பலன்களை எடுக்க முடியும். அதை வந்து நான் சனியை வச்சு இப்போ டெமான்ஸ்ட்ரேட் பண்ணேன். இது வந்து ராகு கேது பயிற்சிக்கும் பார்க்கலாம், குரு பயிற்சிக்கும் பார்க்கலாம், ரைட்? ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்மளால கோச்சார கிரகங்களையும் ஜனனகால கிரகங்களையும் இணைத்து குறிப்பிடும்படியான பலனை நம்மால் கூற முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.